Thanks for supporting Voice of Vanigan. நான் அமீர். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதரிகள் வந்து என்கிட்ட வந்து, அண்ணா நான் சாரி பிஸ்னஸ் பண்ணணும், நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேன், மாஸ்டர் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கேன் அண்ட் டாக்டரேட் முடிச்சிருக்கேன். சீரியஸ்ங்க, I'm not kidding. ஏன்னா நிறைய நிறைய படித்தவங்க, நல்லா படித்தவங்க, அவங்க எல்லாருமே கேட்குறாங்க, நான் இதுக்கு முன்னாடி ஐடி ஜாப் போனேன், அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுத்துட்டேன், அடுத்து என்னால் போக முடியல, ஆஃபீஸ் போக முடியல, ஜாபும் இல்லை, and even I'm not interested. எனக்கு வந்து சாரி பிஸ்னஸ் பண்ணணும், நான் என்ன மாதிரி பண்ணலாம், என்ன ரேட்டுக்கு வாங்கலாம், எந்த மேனுஃபேக்சர்கிட்ட வாங்கலாம், எங்கெங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணலாம், என் ஏரியாவில் வாங்குற சாரி எனக்கு சேல் ஆகுற சாரி எங்கே போய் நான் பர்ச்சேஸ் பண்ணலாம், எடுத்தோன்னே நான் சூரத் போயிடலாமா இல்லை லோக்கலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா, என்ன மார்ஜின் வச்சு நான் விற்கணும், எது எது ட்ரெண்டிங்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, சாரி ஃபேப்ரிக் நாலேஜ் நான் எப்படி எடுத்துக்கிறது, இப்படி உங்கள் எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் இந்த வீடியோவில் நான் பதில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் கமெண்ட்டும் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு அப்படி தான் கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? நம்ம சகோதரிகளில் வந்து நிறைய பேருங்க, நான் சொன்னாப்புல பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சுட்டு கூட நான் அந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும்னா நான் ஆன்லைனில் பண்ணணும், நான் வீட்டில் வச்சே பார்க்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குது, என் பக்கத்தில் காலேஜ் இருக்குது, என்னோடய சிஸ்டர் இருக்காங்க, என் சிஸ்டரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, என்னோட கொலீக்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் வந்து நான் நிறைய சேல் பண்ணிடலாம். ஆனால் கண்டிப்பாக செமையாக பண்ணலாம். அது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தான். அந்த இன்கமே உங்களுக்கு பெருசாகி நீங்கள் பெருசாக கடை கூட வச்சிடலாங்க. பிஸ்னஸ்க்குள்ளே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். எனக்கு பேச்சு திறமை இல்லை, நான் பேச மாட்டேன், நான் அந்த ஃபீல்டுக்குள்ளே வராதிங்கன்னு யாரும் பயப்படாதீங்க. நானே அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். ஏன்னா நான் பேசவே மாட்டேன், பேசுகிற கூலி கேட்பேன் அப்படின்ற அப்படி மாதிரியான ஒரு ஆள் தான். பட் இன்றைக்கி வந்து நிறையா பேசுகிறேன், என் கஸ்டமர்ட்டையும் வர்றவங்ககிட்ட பேசுகிறேன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நம்மளும் பேசிப்போம். ஸோ பேச தெரியலை, எனக்கு செல்லிங் நாலேஜ் இல்லை, செல்லிங் ட்ரிக்கு டாக்டிக்ஸ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடிடாதீங்க. யாருக்குமே இந்த உலகத்தில் பிறந்த ஒன்று அப்படி ஒரு நாலேஜ் பெருசாக இருக்க எல்லாத்துக்கும் கிடச்சிடாது. ஏன்னா நான் யாருமே ஒன்றும் அப்படி ஒன்று வரம் வாங்கிலாம் வரலை, சரிங்களா? எல்லாரும் கற்றுக்கிறது அவங்களோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ நான் எனக்கு பேச்சு திறமை இல்லை, நான் பேச முடியாதுன்னு சொன்னாலும் தயவு செஞ்சு ஃபீல்டுக்குள்ளே வந்துடுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வரும். நீங்களும் ஒரு நாள் செம்மையாக யூடியூப்பில் செம்மையாக பேசுவீங்க. அண்ட் இன்கேஸ் நீங்கள் யூடியூப்பில் போடுறீங்க, வேறு எதுவும் பண்ணுறீங்கன்னா அதில் செம்மையாக பேசுங்க. ஏன்னா உங்கள் முன்னாடி வந்து செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து நிற்க போகிறது கிடையாது, நீங்கள் உங்களை பார்த்து தான் பேச போகிறீங்க. ஸோ பயப்படாமல் கூச்சப்படாமல் செம்மையாக பேசுங்க பேசுங்க. சேல்ஸில் பேசுகிறது தான் மெயின், அவ்வளோதான். ஆனால் ஏமாற்றக்கூடாது, ஏமாற்றாமல் பேசணும். ஃபர்ஸ்ட் திங் உங்களோட மார்க்கெட் நாலேஜ். உங்களோட மார்க்கெட்டில் எந்த சாரீஸ் எப்படி போகுது. ஏன்னா ஒரு சில இடம்லாம் நம்மளுக்கு வில்லேஜஸ் மாதிரி இருக்கும். இனிஷியல் லெவலில் நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப பூனம் சாரீஸ், அதாவது ரெனியல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார்டிங் ரேஞ்ச் ரேஞ்ச் இப்போ அந்த சாரீஸ் வந்து சூரத்தில் வந்து ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்னு ஆஃபர் பண்ணுறாங்க. அண்ட் நம்ம ஊர் கடைகளில் ஹோல்சேல் கடையில் with G S T it comes around one ninety to அதாவது one ninety to two hundred ருபீஸ்க்குள்ள வருது. அது நாங்கள் வாங்கி எங்களோட எங்களோட மக்களுக்குள்ள நான் ஷேர் பண்ணி இது பண்ணுறப்ப it comes around one sixty eight, அதுதான் அதோட ரேஞ்ச். ஸோ அந்த சாரீஸ் வந்து கண்டிப்பாக எல்லாட்டையும் இருக்கணும். ஏன்னா இன்னும் அது எந்த மாதிரி இடத்துல இன்னும் நல்லா சேல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ், அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. Hope you guys understand. So அந்த மாதிரி டயத்தில் தான் வந்து பல்காக எடுத்துகிட்டு போவாங்க. அஞ்சு சாரி பத்து சாரி பல்காக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இருக்கிறதுலே எனக்கு சீப்பாக கொடுங்க, ஏன்னா ஒரு செய்முறைக்காக நான் கொண்டு போய் செய்யணும் அப்படின்லாம் சொல்லிட்டு வாங்குவாங்க. ஸோ சின்ன லெவலில் கிராமத்தில் வச்சிருக்கிறேன், சின்ன லெவலில் பண்ணுறேன்னா அந்த மாதிரி சாரீஸ் வாங்கி எப்பயும் ஒரு பத்து இருபது சாரீஸ் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கிடைக்கிற கிளைண்ட்ஸை பொறுத்து, இன்கேஸ் எனக்கு என்கிட்ட இருக்க கிளைண்ட்ஸ் எல்லாம் என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து government staff, teachers, bank employees and daily work போகிறவங்க, அந்த மாதிரி டீசெண்டான ஜாப் போயிட்டு வர்றவங்க, அப்படி இருக்கவங்கன்னு சொன்னால் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் கிளாத் இருக்கும். ஸோ அந்த கிளாத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அதோடையும் அவங்க என்னென்ன உடுத்துறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்கன்னா தான் தெரியும். இப்போ டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது வந்து இந்த காட்டன் சாரீஸ் செம்மையாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. காட்டன்லேயே வந்து அந்த காதி காட்டனாக இருக்கட்டும் இருக்கட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும். இப்போ கல்கட்டா காட்டன், மல்மல் காட்டனு, சூரத்லேயே இருக்கிற அந்த லினன் ஃபேப்ரிக், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ லினன் லினன்லேயே வந்து ஹை எண்டும் இருக்குது. ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு கிடைக்கிற சாரியும் இருக்குது. லினனில் three fifty rupees, two eighty ருபீஸ்க்கு கிடைக்கிற லினன் ஃபேப்ரிக்கும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியல் லெவலில் ஸ்டார்ட் பண்ணுறப்ப டூ ஃபிஃப்டி, டூ எயிட்டி, அந்த த்ரீ ஃபிஃப்டின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லினன் ஃபேப்ரிக்கை நம்ம எடுத்து வச்சு சேல் பண்ணலாம். ஸோ அந்த Poonam saree and crepe saree, crepe saree நம்ம மக்கள் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாம் தெரியும். ஸோ அதை டர்க்கின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சாரீ அதுவும் ஒரு ஒன் செவன்ட்டி ருபீஸ்லேருந்து சூரத்தில் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒன் செவன்ட்டின்னு வாங்கினேன், இன்றைக்கி அது ரேட்டுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒன் செவன்ட்டி ஆக செவன்ட்டி எயிட் ஆக போகுது பாய், எயிட் ருபீஸ் கூட்ட போகிறாங்க, உங்களுக்கு தேவையான இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த ஏஜென்ட் கால் பண்ணார். இருந்தாலும் அப்படி கூடுதேன்றக்காக நம்ம வாங்கி டம்ப் பண்ணி வச்சிடக்கூடாதுங்க. அந்த விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருங்க. சீப்பாக கிடைக்குது, ரேட்டு கூட போகுது அப்படின்னு யாரும் சொன்னாலும் அதை வாங்கி டம்ப் பண்ணி வச்சுக்கிறாதீங்க. அப்புறம் நம்மளால் அந்த சரக்கை கழிக்க முடியாது. ஏன்னா அவங்களே அதை கழிச்சு கட்டுறதுக்காக பண்ணுறாங்க. அதை நான் வாங்கி வச்சுட்டு அடுத்து ட்ரெண்டிங்காக ஒன்று வந்ததுக்கப்புறம் மக்கள் அதில் போகிறப்ப நான் இதில் உட்காந்துடக்கூடாது. ஸோ அப்படி சீப்பாக கிடைக்குது, இந்த மாதிரி ரேட் ஏறப்போது வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அதில் எவ்வளோ காசு கிடைச்சாலும் விட்டுருங்க. இன்கேஸ் அது கிடை கிடச்சிருக்கும், நான் வாங்கி வச்சிருந்தா சூப்பராக ஓடி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. அது வந்து ரிஸ்க்குங்க. அது என்ன பயங்கரமாக ரிஸ்க் எடுக்கிற ஒரு பிஸ்னஸ், அது நிறைய அடிபட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஸோ ஃபேப்ரிக்னு சொல்கிறது இதுதான், நம்ம ஏரியாவுக்கு போகிறது இது. டீச்சர்ஸ் என்ன, கவர்மெண்ட் ஸ்டாஃப் இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுவாங்க, அண்ட் வில்லேஜ் சைட் பீப்புள் அவங்க எப்படி பண்ணுவாங்க. ஸோ இந்த Poonam sarees one sixty eight in case நான் நீங்கள் சூரத்தில் டேரெக்டாக ஆர்டர் பண்ணிட்டீங்கனாலோ, இல்லை ஏன்ட்ட நீங்கள் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணி வாங்கி ஒன் சிக்ஸ்டி எயிட் வாங்கினாலும், நீங்கள் அந்த சாரீஸ் வந்து இனிஷியல் லெவலில் நீங்கள் வச்சு கொடுக்குறப்ப just offer them one ninety nine, two hundred ருபீஸ்ன்னு சொல்லிட்டு கொடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாலும் அந்த நீங்கள் டூ ஃபிஃப்டி கூட கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அது எல்லா சின்ன கடையிலையும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒன் சிக்ஸ்டி எயிட் வாங்கினீங்கன்னா அஃப்கோர்ஸ் ஒன்று நீங்கள் டூ ஹண்ட்ரட் கொடுக்கலாம். சேர்த்து மொத்தமாக எடுக்கிறாங்க, ஒரு பத்து சாரீ எடுக்கிறாங்கன்னா தட்டி விட்ருங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு முடிச்சு விடலாம். இல்லை கம்மியாக எடுக்கிறாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஓகே, நம்ம ஒரு பேக்குக்கு அதெல்லாம் போட்டு எனக்கு அது முடியாதுண்ணா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் கூட கொடுங்க. ஒரு சில பேர்லாம் பயங்கரமாக உட சொல்லுவாங்க, நான் வாங்கினா பத்து ரூபா கூட எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் ஆல்மோஸ்ட் நிறைய பேர் போய் தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பண்ணி மார்க்கெட்டை உங்கள் மார்க்கெட்டையும் நீங்கள் உடச்சிக்கிறாதீங்க. நம்மளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ப்ராஃபிட் இருக்கணும். ஸோ இதுதாங்க இந்த மாதிரி மெட்டீரியல்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். செகண்ட் என்னென்னா நான் மார்ஜின் வைக்கணும், அஃப்கோர்ஸ் அது உங்கள் மார்க்கெட்டை பொறுத்து. இப்போ ஏன் மார்க்கெட்டில் எனக்கு காம்படிஷன் நிறைய இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் வைக்க முடியாது. சுற்றிலும் கடை இருக்குன்னா நான் ஜெயிச்சு வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணியே ஆகணும். இப்போ நான் வந்து ஒரு சில இடத்துல வந்து கடையே இருக்காது, அவர் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வைப்பார். நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு நூற்றி ஐம்பது கூட சேல் பண்ணுவாங்க ஒரு சில பேர். இப்போ மெயினில் பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி இடத்துலலாம் பயங்கரமாக ரெண்ட் கொடுத்து உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கி டூ ஹண்ட்ரட் கூட கொடுக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா விற்கணும்னு ஆசை கிடையாது, பட் அவங்க மேனேஜ் பண்ணணும் இல்லையா, எல்லாருக்கும் சேலரி கொடுக்கணும். அந்த இடத்துல போய் நான் இதே கடை வந்து நான் பஸ் ஸ்டாண்டில் பெருசாக மதுரைக்குள்ள நான் வச்சுருந்தேன்னா I will have to pay one lakh as an rent. Rent ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கணும். பட் இங்கே இருக்கிறனால என்னால் டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் நான் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால என்னால் கம்மியாக கொடுக்க முடியும். அவங்கனால அதுதான் கொடுக்க முடியும். அந்த மெயின்லேன் இருக்கனால தானே அந்த செட் ஆஃப் மக்களும் உள்ளே போய் வாங்குறாங்க. ஸோ அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வைக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட போய் சஜஷன் கேட்டிங்கன்னா அதை சொன்னாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. நீங்கள் ஏன் ஏரியாவுக்கு இப்போ காம்படிஷன் இல்லை, எனக்கு இவ்வளோ தான் செலவாகுது, இப்போ இது என்னோட சொந்த பில்டிங், எனக்கு ஓரளவுக்கு நான் சஸ்டைன் பண்ணி ஐ மீன் சமாளிச்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப நான் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட என்னால் வச்சு கொடுக்க முடியும். ஏன்னா அதுக்கு மேலே எனக்கு வாடகையும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்படியே வச்சு கூட என்னோட பிஸ்னஸை ஏற்றலாம். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளோ மார்ஜின் கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ சூப்பர். இப்போ நீங்கள் நூறுரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அஃப்கோர்ஸ் ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் ஃபிஃப்டின்றது அதிகம் தான், பட் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் அப்படின்னு அவங்க எடுக்கிற ப பட்சத்தில் ஒன்று கொடுக்கலாம். பட் எவ்வளோக்குள்ள அதிகமாக அவங்க வாங்கிட்டே போகிறாங்களோ அவ்வளோக்குள்ள நம்ம கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துட்டே ஆகணும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். இன்னொரு விஷயம், நீங்கள் இனிஷியல் லெவலில் ஹோல்சேலர்கிட்ட வாங்குங்க. சூரத்துக்குலாம் போய் அங்கேயே வாங்கிட்டு வரணும். மார்க்கெட் நாலேஜும் இல்லை, எது இது எப்படின்னு தெரியாது. But I have to go to Surat அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு பார்க்க போகாதீங்க. அதுவும் இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் நிறைய ஹோல்சேலர்ஸ் பார்க்கணும், மேனுஃபேக்சரர்ஸ் பார்க்கணும்னா எதுக்குங்க யார்ட்டையும் கேட்குறீங்க, கூகுள் பண்ணுங்கள், கூகுளில் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ மீன் கூகுள் யூடியூப்பில் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த விஷ அந்த விஷயத்துக்குள்ளே மட்டும் போயிடாதீங்க. இப்போ ட்ரஸ்டபுளாக இல்லை, நிறைய வீடியோஸ் எக்கச்சக்க எக்கச்சக்கமாக போடுவாங்க. நான் தான் மேனுஃபேக்சரர்ஸ், சூரத்தில் எனக்கு இத்தனை இடத்துல மில்லு இருக்குது, நான் நிறையா மில்லு வச்சுருக்கேன், ஸோ இதெல்லாம் என்னோட என்னோட ப்ராடக்ட்னு சொல்லிட்டு சூரத்தில் மில்லுலேயே வீடியோ எடுத்து போடுற மாதிரிலாம் நிறையா பண்ணுவாங்க. ஸோ தயவு செஞ்சு இனிஷியல் லெவலில் அப்படி போகிறப்ப ஆன்லைனில் அவங்ககிட்ட சேல் ஐ மீன் பர்ச்சேஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா more than ninety nine percent வந்து அங்கே வந்து நம்ம காசை பிடுங்கி தின்றவங்கள தான் இருக்கிறாங்க. ஸோ ஆன்லைனில் ரெஃபர் பண்ணிவிட்டு யாரும் யாரோடதும் கேட்காம நானாக இந்தியா மார்ட்லேருந்து எடுத்தேன், நானாக யூடியூப்பில் எடுத்தேன், ஃபேஸ்புக்கில் எடுத்தேன், அவங்கள்ட்ட ஆர்டர் போட்டேன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கிலே போட்டு நீங்கள் லட்சக்கணக்கிலே ஆயிரக்கணக்கிலே போட்டு மாட்டிக்காதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் லோக்கலில் இருக்க ஹோல்சேல் கடைக்கு போங்க, நாலேஜை ஏற்றிக்கோங்க. ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அந்த நாலேஜ் ஏற்றுக்கோங்க, எது இது என்ன விலை கிடைக்கணும். அதுக்கு இடையில வந்து நம்மளோட வீடியோவும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்கேஸ் நம்ம குரூப்பில் வரணும்னு சொன்னாலும் கீழே வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துட்றேன், அதுலேயும் வாங்க. அந்த குரூப்பில் நான் கண்டிப்பாக வந்து சூரத்தில் என்ன ரேட்டு கிடைக்கும், நீங்கள் வாங்குற அந்த பூனம் சேலையாக இருக்கட்டும், டிசைனர் சேலையாக இருக்கட்டும், என்ன மெட்டீரியலாக இருந்தாலும் சூரத்தானங்க இந்தியாவுக்கு ஹோல் சப்ளை ஃபுல்லாக வேர்ல்டுக்கே சப்ளை அவங்க தானே. ஸோ அப்படின்றப்போ அந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். இந்த சேலை இந்த ரேட்டு தான் மேனுஃபேக்சர் ரேட் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஸோ அதுலேருந்து நம்ம விற்கிற ரேட்டும் சொல்லிடுவேன். ஸோ அதில் நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். கம்பேர் பண்ணிட்டு in case if you guys are interested ask me. But எனக்கு அந்தளவுக்கு கொடுக்குற அளவுக்கு எனக்கு பெரிய பெரிய லெவலில் இல்லை. பட் வளருவோம், எல்லாம் சேர்ந்து வளர்றப்ப நான் உங்களை மாதிரி தான் நான் இப்போ இனிஷியல் லெவலில் வந்திருக்கேன். எல்லாம் சேர்ந்து தான் ஓரளவுக்கு பெருசாக வளருவோம். ஸோ அந்த லெவலில் நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதில் ப்ராடக்ட் நாலேஜ் நம்ம குரூப்பில் எடுத்துக்கோங்க. எது எது என்ன ரேட், இன்கேஸ் நீங்கள் உங்கள் ஊரில் ஹோல்சேல் ரேட்டை வந்து இரநூறுபா வாங்குறீங்கன்னா இது என்ன ரேட் இருக்குன்னாவது நான் தெரிஞ்சுக்கிறோம்டா அப்படின்னு ஒரு ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அப்படி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இனிஷியல் லெவலில் போய்ட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல கிளைண்ட்ஸ் நிறையா வந்துச்சு, சூப்பராக வந்துச்சுன்னா வெளியில் போங்க, தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அங்கேயும் போய் ஒரு ரெண்டு மூணு கான்டாக்டை எடுத்து வச்சுட்டு அடிக்கடி நீங்கள் அங்கே போகிற மாதிரி வச்சுக்காம, இன்கேஸ் உங்கள் சூரத்துலேயே ஒரு ரெண்டு மூணு ஏஜென்ட் செட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள கேட்டு அவங்க அனுப்புகிற மெட்டீரியல், அவங்க அனுப்புகிற ரெஃபரன்ஸ் அதை பார்த்தே நம்ம ஓரளவுக்கு சூப்பராக பண்ணலாங்க. இப்போ நான் அந்த மாதிரி தான் பண்ணிட்டுருக்கேன், சூரத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்கேன். பட் ஒரு சில இடங்கள் நீங்கள் கல்கட்டாவாக இருக்கட்டும் அண்ட் வாரணாசியாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து வாரணாசி கூட இல்லை, வாரணாசி கூட அந்த நம்ம கேட்குற ஒரு அமுச்சு விட்ருவார். பட் கல்கட்டா மாதிரி இடத்துலலாம் கண்டிப்பாக you should go there. நீங்கள் அங்கே போனீங்கன்னா தான் போய் வாங்கிட முடியும். அங்கே ஏஜென்ட்டுன்னு யாரும் கிடையாது. கிடைச்சாலும் அது அந்தளவுக்கு நல்லா அமையாது. நீ ஏன்னா ஒரு ஆளே வந்து என்கிட்ட நாலு லட்சத்துக்கு வாங்க, அஞ்சு லட்சத்துக்கு வாங்க அப்படின்னு வாங்க. ஸோ அந்த இது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டு அதை நேரடியாக தான் போகணும். அங்கேயும் அந்த மார்க்கெட்டுக்கு நான் டேரக்ட் விசிட் போவேன். கண்டிப்பாக வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம்னாச்சும் கண்டிப்பாக டேரக்ட் விசிட் போவேன். ஸோ போயிட்டு நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்டை நம்ம குரூப்பில் போடுறேன். And in case if you are interested, நான் சொன்னாப்புல டீச்சர்ஸ், பேங்க் ஸ்டாஃப்ஸ் அவங்களுக்குலாம் அந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த க கதர்காதிலாம் ரேட்டும் பயங்கர சீப்பாக இருக்கும். நானும் ஒரு சில வீடியோஸ் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன் யூடியூப்லேயே. அது நம்ம வீடியோ பார்த்து வாங்கிட்டு வந்தாங்களா இல்லை அவங்களும் வாங்கிட்டு வந்தாங்களான்னு தெரியல. நான் என்னென்ன மெட்டீரியல்ஸ் இங்கே வாங்கி வச்சிருந்தேன், என்னென்ன ரெஃபர் பண்ணணும் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாங்க. அங்கே முந்நூறுரூபான்னு சொன்னால் இங்கே ஹோல்சேல் ரேட்டுக்கே அவர் ஆஃபர் பண்ணுறது ஃபோர் எயிட்டி ருபீஸ்னு ஆஃபர் பண்ணுறாரு. ஸோ அவரை நான் குறை சொல்ல விரும்பல. நான் சொன்னாப்புல வந்து அவரோட ஏரியாவில் வந்து அந்த பட்ஜெட் தான் கொடுத்து ஆகணும். ஏன்னா மெயினான இடத்துல வந்து ஷாப் நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுக்கிறப்ப பகடின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா இருக்குது, அது நிறையா பேருக்கு தெரியும். ரெண்ட்டு போக அட்வான்ஸ் போக பகடின்னு ஒரு காசு, அந்த காசு அவங்க கொடுத்து அப்படியெல்லாம் இருக்கிறனால அந்த மா அந்த மாதிரி விற்று தான் ஆகணும். பட் அந்த மாதிரி முந்நூறுரூபாய்க்கு நாங்கள் வாங்கிட்டு வர சாரீஸ்லாம் வந்து இங்கே வந்து அவங்க they are offering for four eighty five hundred rupees அப்படின்னு தான் ஆஃபர் பண்ணுறாங்க. பட் அதோட இது நம்ம வாங்கி ஷேர் பண்ணிக்கிறப்ப நாங்கள் முந்நூறுரூபான்னு எடுத்து வந்தோன்னா இங்கே ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ நம்ம ஜிஎஸ்டி டிரான்ஸ்போர்ட்டேஷன், அங்கேருந்து வர டிரான்ஸ்போர்ட் இங்கேருந்து எடுத்து கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதில் இருக்கும். ஸோ அதை நான் அங்கேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயத்தில் நான் ஹெல்ப் பண்ணுவேன். அண்ட் ஒன் மோர் வாரணாசி இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் என்னென்ன அப்டேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எல்லா இன்ஃபர்மேஷன் நான் கண்டிப்பாக தருவேங்க. இன்னும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் எனக்குன்னு சொல்லிட்டு யூனிக்காக ஒரு டிசைன் வேணும், எல்லாம் போடுறது மாதிரி நான் போடக்கூடாது, யூனிக்காக ஒரு விஷயம் போகணும், அதை நான் எடுத்து இனிஷியலாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிக்காக நீங்கள் போகலாம். எனக்குமே யூனிக்காக போகணும்னு ஆசை இருக்குது. ஏன்னா ஒரு சில தறிக்காரங்களாம் நான் பிடிச்சி வச்சிருக்கேன், அவங்ககிட்ட வந்து எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு டிசைன் எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி நம்ம கேட்கலாம்.
பட் அந்த யூனிக்காக நீங்கள் ஒரு டிசைனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த இந்த மார்க்கெட் நாலேஜை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். அதனால் உள்ள ஃபீல்டுக்குள்ளே வந்துருங்க. ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் அந்த மார்க்கெட் நாலேஜ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில நல்ல கான்டாக்ட்ஸ் எடுத்துகிட்டு and if you trust that guy, நீங்கள் அவங்கள்ட்ட போயிட்டு அந்த மாதிரி உங்களோட யூனிக் டிசைனை கொடுங்க, யூனிக் ப்ராடக்ட்டை கொடுங்க. அண்ட் உங்களுக்குன்னு வர ப்ராடக்ட் வந்து ஒரு ஒன் ஒன் மந்த் வரைக்கும் நீங்களே அடிச்சு ஓட்டிடலாம். செம்மையாக சூப்பராக பிக்கப் ஆச்சுன்னா ஒன் மந்த் நீங்கள் தான் ராஜா. ஸோ நீங்களே வச்சு ஜெயிச்சிடலாம். அதுக்கப்புறம் உங்களோட ப்ராடக்ட் ஊர் பூரா காப்பி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சூரத்துலேருந்து எல்லா ஏரியாலையும் காப்பி பண்ணி அப்படியெல்லாம் ஓட ஆரம்பிக்கும். ஸோ யூனிக்குன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அண்ட் சாரீஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் நைட்டிஸ் ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து சாரீஸை விட அதிகமாக ரன் ஆகுறது நைட்டிஸ், உங்களுக்கே தெரியும். நைட்டிஸ் அதை நீங்கள் வாங்கி வைங்க. அது லோ ரேஞ்சும் வாங்கி வைங்க, ஹை ரேஞ்சும் வாங்கி வைங்க. லோ ரேஞ்சும் மக்கள்கிட்ட காமிங்க, ஹை ரேஞ்சும் காமிங்க. ஆனால் நம்ம மக்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, லோ ரேஞ்ச், அதாவது யாராவது வந்து எனக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு நைட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மக்கள்கிட்ட வந்து நம்ம ரேட்டு கம்மியாக வாங்குற நைட்டி இந்த மாதிரி நூற்றம்பது நூற்றி ஐம்பதுமா, ஆனால் இதை விட குவாலிட்டி இன்னும் நல்லா இருக்குது, இதை பாருங்கன்னு சொல்லிட்டு டூ ஃபிஃப்டிக்கு ஒரு நைட்டி எடுத்து காமிப்போம். அப்படி எடுத்து காமிச்சோன்னா நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, ரெண்டையும் ரெஃபர் பண்ணிவிட்டு அந்த ரேட்டு கம்மியாக இருக்கிறது தள்ளி வச்சுருவாங்க. தள்ளி வச்சுட்டு நம்ம டூ ஃபிஃப்டின்னு சொல்ல நைட்டி எடுத்து இதை எடுத்துட்டு இதை எனக்கு நூற்றம்பதுன்னு கொடு அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி செட் ஆஃப் கஸ்டமர்ஸும் வருவாங்க. அண்ட் மக்களை பொறுத்த வரைக்கும் நிறையா பார்கெயின் பண்ணுவாங்க. அதனால் நான் வந்து ஃபிக்ஸ்டு ரேட் வச்சு ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நான்லாம் உட்காந்துருந்தேன், என்னால் ஜெயிக்க முடியலை, நான் உட்காந்துருக்கிற ஏரியா அப்படி. ஸோ இதுக்கு நீ சிட் நீங்கள் சிட்டிக்குள்ளே பெரிய கடையோ அப்படி இப்படின்னு போட்டு ஜிஎஸ்டி அதெல்லாம் போட்டு பண்ணுங்கள். உங்கள் மக்கள் அங்கே வேணால் நம்ம ஜெயிக்கலாம். அது ஜெயிச்சு போய் உட்காந்து இன்னொரு இடத்துல உட்காருங்களா, அங்கே தான் போய் ஜெயிக்கலாம். ஸோ ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு போட்டு உட்காந்து கிராமத்தில் வந்து கிராமத்துலேயே அந்த சின்ன லெவலில் ஆரம்பிக்கிறவங்க யாருனாலும் ஜெயிக்க முடியாது. ஓப்பனாக யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கே ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துல நான் வாங்குறேன், வாங்குறதுல இருந்தாங்க இந்த கட்சி ஃப்ரீயாக ஃப்ரீயாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு எவ்வளோ மனசு சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ கோடீஸ்வரன் கோடீஸ்வரனாக இருக்கட்டும், காரில் போய் இறங்கி நான் திங்ஸ் வாங்குறேன் அப்படின்றப்ப ஃப்ரீ ஃப்ரீ பி கொடுக்குறதோ இல்லை பார்கெயின் பண்ணுவாங்க. பெரிய பெரிய கடையிலலாம் போய் கேட்குற காசை தட்டி எறிஞ்சிட்டு வருவாங்க. இங்கே நம்ம கடைக்கு ஒரு சின்ன ஜாமான் வாங்க வருவாங்க, ஒரு ஜட்டி வாங்க வந்துட்டு அதான் ஐம்பது ரூபான்னு சொன்னால் அதை நாற்பது ரூபான்னு கொடு அப்படின்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் அதில் பேரம் பேசுவாங்க. அதில் பேரம் பேசி வாங்கிட்டு போகிறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஸோ இன்கேஸ் நீங்கள் retailer I mean end user customer பார்க்குறீங்கன்னா அப்படி சின்ன கடைங்களை வந்து எங்களை நசுக்காதீங்க. ஸோ அந்த சேல் தான் தர்றீங்க, அதுவும் அவங்க பொழைச்சிட்டு போட்டுமேன்னு சொல்லிட்டு விட்டு போயிருங்க. ஸ்டாக் வாங்கி தயவு செஞ்சு டம்ப் பண்ணாதீங்க. நிறையா ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சு டம்ப் பண்ணாதீங்க. இனிஷியல் ரேஞ்சில் வந்து எனக்கு தெரிஞ்சு you can even invest three thousand rupees, மூவாயிரம் ரூபாய் வச்சு கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகலாம். அந்த மூவாயிரம் ரூபாயில் ஒரு பத்து பூனம் சாரி எடுங்க அண்ட் பத்து கிரேப் சாரி எடுங்க, அவ்வளோதான். பூனம் சாரி பத்து சாரி எடுத்தீங்கன்னா அவ்வளோதானே. அது comes around one seventy I mean thousand seven hundred rupees. மிச்சம் இருக்கிறதுல ஒரு அஞ்சு சாரீஸ் டர்க்கி சாரீஸ் மாதிரி எடுத்தீங்கன்னா கூட அதுவும் நல்ல டிசைனாக நல்லா பார்த்து அப்படி வாங்கி வைங்க. பட் நம்ம ஹோல்சேல் கடையில் போய் வாங்குறப்ப அது கரெக்டாக தான் எடுக்க சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு மாடல் இருக்கும், அந்த மாடலில் கிட்டத்தட்ட ஆறு இல்லாட்டி எட்டு கலர்ஸ் வரும். அதை அப்படியே நீங்கள் செட்டாக தான் எடுக்கணும். எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில கடையில் அது கொடுக்கவே மாட்டாங்க, பிரிச்சிட்டிங்கன்னா ரேட்டையே மாற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ அப்படி வாங்குறப்ப நீங்கள் அதை செட்டாக எடுத்து தான் ஜெயிக்க வேண்டி இருக்குது. இப்போ ஏன்ட்டே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றால் பிரித்து கொடுக்க முடியுமாடா அப்படின்னு சொன்னால் அது எங்களை எங்கள் சைடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பளிச்சு பளிச்சுன்னு இருக்க சூப்பர் பிரைட் கலர்ஸாக எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். டல் கலர்ஸ் இங்கே வச்சுட்டிங்கன்னா அடுத்து யாரும் அதை வாங்க மாட்டாங்க. அதனாலே நீங்கள் செட் வைஸாக தான் அதை மூவ் பண்ண பார்க்கணும். ஸோ அந்த நல்லா பிரைட்டாக நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட அந்த பிரைட்டாக இருக்க சாரீஸ் வந்து கொஞ்சம் ரேட்டு கூட வச்சு கொடுங்க. எந்த சாரீஸ் கொஞ்சம் தங்குற மாதிரி இருக்கோ, தங்கிருச்சுன்னா அப்படின்னு சொன்னால் அந்த சாரியை வாங்கின ரேட்டு கூட one eighty, one ninety, two hundred அந்த ரேஞ்சில் கூட நீங்கள் அதை எடுத்து முடிச்சு விட்டலாம். ஸோ அதுதான், நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் செட்டாக தான் எடுக்கும். பட் இன்கேஸ் வந்து நீங்கள் இந்த காதி மாதிரி ஐட்டம் நம்ம போகிறோம் இல்லையா, கல்கட்டா அந்த மாதிரி ஐட்டம், வாரணாசிலாம், அதெல்லாம் வந்து you can buy whatever you want. நீங்கள் எத்தனை பீஸ், எத்தனை மாடல்ஸ் என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பாங்க. அதில் செட் ஆஃப் கலர்ஸ் இவ்வளோ தான் நீங்கள் எடுக்கணும் அப்படி இப்படின்லாம் கிடையாது. ஸோ அந்த விஷயம் வந்து நம்ம சூரத் இந்த மாதிரி இடத்துல தான் வந்து செட்டாக வர்ற மாதிரி இருக்கும். மித்த இடத்துங்கள அது ஆல்மோஸ்ட் கிடையாது. இன்கேஸ் என் டைமே நீங்கள் அந்த காட்டன் சாரீஸ் வந்து காதி காட்டணும் எதுவும் நீங்கள் கேட்டீங்க கேட்டிங்கன்னா இதில் ஒரு பீஸ் அதில் ஒரு பீஸ் அப்படின்னு பீஸ் பீஸாக நீங்கள் எடுத்தீங்கனாலும் அது தாராளமாக என்னால் தர முடியும். டாப்ஸ் எல்லாம் வச்சு கொடுக்கலாமா? ஆஃப்கோர்ஸ் வச்சு கொடுக்கலாம். டாப்ஸை பொறுத்த வரைக்கும் அகமதாபாத், ஜெய்ப்பூர் ரெண்டு செம்மையான மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்லேருந்து சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலாம். பட் அங்கேயும் நான் இன்னும் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கல. இன்கேஸ் நீங்கள் லோக்கலில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸோ டாப் ஐட்டமும் வாங்கிக்கோங்க. டாப்பை பொறுத்த வரைக்கும் அந்த பாப்கார்ன் டாப்லாம் சூரத்தில், அகமதாபாத்தில் வந்து செவன்ட்டி எயிட்டி ருபீஸ்க்குலாம் கிடைக்குது. பட் பெங்களூர் மாதிரியான இடத்துல வந்து ஒன் ஹண்ட்ரடில் ஆரம்பித்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் கொடுக்குறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி டாப்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது வில்லேஜ் தான் இருக்குது, பக்கத்தில் வந்து வேலைக்கு போயிட்டு வர பொண்ணுங்க ஜாஸ்தி இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி செவன்ட்டி இன்கேஸ் நான் ஒரு எயிட்டி ருபீஸ்க்கு எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு சிக்ஸ்டீன் ருபீஸ் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக கொடுப்பேன். கொடுத்துட்டிங்கன்னா அந்த மாதிரி இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதை வாங்கி வச்சு உங்களோட கஸ்டமருக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுங்க, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மார்ஜின் கம்மியாக வச்சு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஜெயிக்கலாம். அண்ட் ஆஃப்லைன் சேல்ஸை விட ஆன்லைன் சேல்ஸும் நிறையா ட்ரை பண்ணுங்கள். எடுத்தோன்னே நான் எல்லாத்துலேயும் இப்போ நான் சொல்லிட்டு வரேன், future market is going to be online, சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆரம்பித்து சின்ன லெவலில் பொட்டிக் மாதிரி ஆரம்பித்து இன்றைக்கி எல்லா பேரும் பயங்கரமான பீக்கில் மார்க்கெட்டில் இருக்கிறாங்க. ரீசன் இதுதான், அவங்க வந்து அவங்க எல்லாத்துக்குமே ஆன்லைன் மூலம் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. எல்லாமே பீக்கில் போயிட்டு இருக்கிறது இப்போ ஆன்லைன் தான். அவங்க உண்மையாக சொன்னால் நம்மளை விட நூறு இரநூறு ரேட்டு கூட தான் வச்சுக்கிறாங்க. பட் அவங்களுக்கும் சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்துட்டாங்க. அவங்க நீங்கள் என்ன ரேட்டு சொன்னீங்கனாலும் வாங்குவாங்க. பட் இன்னொன்று mark mark my word note பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் தான் கிடைக்கும். ஆயுசுக்கும் இப்போ ஒருத்தர் வந்து ரெண்டு வருஷம் கொடி கட்டி பறந்துட்டாங்க, சூப்பராக சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்னா இருபது வருஷத்துக்கும் அவங்க சம்பாதிக்க மாட்டாங்க. ஸோ அடுத்து வந்து அது இன்னொருத்தர் கைக்கு அது ஷிஃப்ட் ஆகும். ஏன்னா நம்ம மக்கள் அப்படி தான் அடுத்தடுத்து மாறிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் கவலைப்படாதீங்க, ஆன்லைன் போடுங்க. இன்றைக்கி எனக்கு பத்து வியூ தான் வந்திருக்கு, நூறு தான் வந்திருக்கு, இரநூறு தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நாலு வருஷம் எனக்கு இப்போ என் ரேடியோ ஓரளவுக்கு லைட்டாக இப்போ ரீச் ஆகுது, இவ்வளோ தான் ரீச் ஆகுது அப்படின்னு சொன்னால் I put my effort for at least three years, three four years ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அத்தனை வருஷம் நான் எஃபர்ட் போட்டிருக்கேன். அண்ட் இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். பட் அதெல்லாம் போகலை, இப்போ போக ஆரம்பிக்குது. ஸோ அவ்வளோதான் சொல்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி இன்னும் செம்மையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அதெல்லாம் எஃபர்ட் போட்டு கல்கட்டா வீடியோலாம் போட்டப்ப நிறைய எதிர்பார்த்தேன், அந்தளவுக்கு போகலை. பட் இப்போ வந்து இந்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் போடுற இந்த சின்ன சின்ன வீடியோஸ் கூட ஓரளவுக்கு சூப்பராக தான் ரீச் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படி தான் எல்லாரும் வளருவோம் மேலேயே. எடுத்தோம்னா ஜல்லுன்னா நம்மளுக்கே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் போய் நம்மளும் சில்வர் ப்ரோன்ஸில் மெடல்லாம் வாங்கிட மாட்டோம். ஸோ அதுக்கெல்லாம் கண்டிப்பாக டைம் ஆகும். ஸோ that's all. நான் சாரீஸில் ஆல்மோஸ்ட் எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் ஓரளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சேல்ஸ் நிறையா பேர் கேட்டிருந்தது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்ன என்னோட சகோதரிகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்கேஸ் ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோ எதுவும் போடுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அதையும் நான் மென்ஷன் பண்ணி கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாம் எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல் இதுதான் என் முன்னேற்றத்துக்கு வழி, அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன். சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு தனியாலாம் எடுத்தெல்லாம் வைக்க மாட்டேன். ஸோ நான் இது பண்ணது பத்து வருஷமாக பண்ணி நான் மேலே ஏறி இந்த லெவலுக்கு வந்திருக்கேன்னா அந்த பத்தாவது வருஷத்தில் அந்த ஃபுல் எஃபர்ட்டையும் நான் ஐ மீன் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸையும் நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக எடுத்து ஷேர் பண்ணுவேன். பட் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது, செயல்முறைப்படுத்த வேண்டியது, நடைமுறைப்படுத்த வேண்டியதெல்லாம் உங்களோட வேலை. அவ்வளோதாங்க. ஸோ நம்பிக்கையோடு வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். எஃபர்ட் போடுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், எஃபெக்டிவாக பண்ணுங்கள். அரைச்சமாகவே அரை அரைக்காமல் புதுசாக எஃபெக்டிவாக சூப்பராக பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் Voice of Vanigan and for your great support. Thank you.